அல்லேலூயா, அல்லேலூயா! இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு. அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு. அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன். வாழ்வின் சவால்கள் நம்மை சூழ்ந்திருக்கும்போது நம்பிக்கை இழக்காமல் இருப்பது கடினம். ஆனால் ஆண்டவர் நம்மிடம் நம்பிக்கையோடு இருக்க சொல்கிறார். இறுதி வரை நம்பிக்கையுடன் இருந்தால் அவர் வாழ்வை நமக்கு முடியாக சூட்டுவார். இந்த வாக்குறுதி நமக்கு ஊக்கமளிக்கிறது. நாம் சோர்ந்து போகும் தருணங்களில் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் நம்மை கைவிட மாட்டார். நமது நம்பிக்கையை அவர் ஒருபோதும் வீணாக்க மாட்டார். ஒரு கணம் அமைதியாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய பகுதிகளைப் பற்றி சிந்தியுங்கள். ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையை புதுப்பிக்க எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் சோர்ந்து போகும் தருணங்களில் உங்கள் பிரசன்னத்தை உணரச் செய்யுங்கள். இறுதி வரை நம்பிக்கையுடன் இருக்க எங்களுக்கு பலம் கொடுங்கள். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.